இங்கே மதுரை உயர் நீதிமன்றத்தில் டிஜிபி நியமனம் பற்றி ஒரு கேஸை போட்டிருக்கார் ஒருத்தர். எப்படின்னா, நம்ம நீங்கள் வெறும் அரசியல் பார்க்கும்போது தமிழ்நாட்டில் மற்ற நல்ல விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். டிஜிபிங்கிற போஸ்ட் இருக்க, அது மிகப்பெரிய போஸ்ட்டு. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் போலீஸ்காரவங்களுக்கு தலைமையில் இருக்கிறவங்க இந்த டிஜிபிங்கிறவங்க. அந்த டிஜிபிங்கிறவங்க I P S, Union Public Service Commission, மத்திய தேர்வாணையத்தில் டைரக்டாக ஐபிஎஸ் பாஸ் பண்ணி சீனியாரிட்டியில் தகுந்த சீனியாரிட்டியில் மூப்பின் அடிப்படையில் ஃபஸ்ட்டு உள்ளவங்க தான் டிஜிபியாக வர முடியும். நம்ம அரசியல்வாதி என்ன பண்ணா, அயோக்கியத்தனம் பண்ணிட்டான். என்னன்னா, வயது மூப்பின் அடிப்படையில் தானே ஆளை போடணும். இவன் தனக்கு வேண்டியவனெல்லாம் போட ஆரம்பித்தான். போட ஆரம்பித்து எட்டு டிஜிபி, பத்து டிஜிபி, ஒரு டிஜிபி தான் இருக்கணும். இவன் பூரா அரசியல்வாதி பத்து டிஜிபி போட்டுக்கிட்டு இவனுக்கு ஜால்ரா அடிக்கிறவனை கொண்டு தலைமை பதவியில் போட்டான். இங்கே தான் அதிகம். இவனாலேயே வழக்கு வந்தது சுப்ரீம் கோர்ட்டில். அந்த பாதிக்கப்பட்டவங்க போட்டாங்க, நான் தாங்க சீனியரு, நான் தாங்க பெரிய ஆள், எனக்கு பின்னாடி பத்து ஆளுக்கு பின்னாடி இருக்கிறவனை தூக்கி டிஜிபியாக போடுறாங்க. நிறையா போச்சு. முக்கியமாக தமிழ்நாட்டில் இருந்து தான் போச்சு. ஏன்னா கருணாநிதி அவ்வளோ கூத்து பண்ணார். நீங்கள் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக ஒருத்தர் வராருன்னு வைங்க, அது அவ்வளோ சாதாரணம் இல்லை. பூரா வந்து இப்போ இப்போ வர்றவங்க பூரா மண்டையில் ஒன்றுமே இல்லை. நான் தப்பாக சொல்கிறேன், நான் இப்போ என் பெருமையாக சொல்லிக்கிறேன்னு நினைக்காதீங்க. வயிறு எரியுது. நமக்கு நிர்வாகத்தில் இருக்கிறவங்க நமக்கு நிர்வாகத்தில் இருக்கிறவங்க இப்போ டிஜிபி போடுறாங்கன்னு வைங்க, உடனே க கண்டபடியெல்லாம் போடக்கூடாது. அதாவது அவனுடைய வயது இதை மட்டும் பார்க்கக்கூடாது. ரெக்கார்டுன்னு இருக்குது அவனுக்கு, பர்சனல் ரெக்கார்டு. அவனுடைய தனிப்பட்ட இதில் வந்து அவனை என்னென்ன சாதனை பண்ணியிருக்கான், என்னென்ன லஞ்சம் வாங்கி தண்டனை வாங்கியிருக்கானா, இதெல்லாம் இருக்கும். அதை பார்க்கணும், அனுபவம் பார்க்கணும். இதெல்லாம் பார்த்து தான் ஒரு டிஜிபியை போடணும். இவன் வந்துக்கிட்டு தான் அஞ்சு இந்த இங்கே இருந்துக்கிட்டு கமிஷனர் சென்னைக்கு ஒரு கமிஷனர் இருக்கிறாருல, மூணு கமிஷனர் போட்டாங்களே, மூணு பேரும் டிஜிபி பதவி, மூணு பேர் உயர் பத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு டிஜிபியை போட்டாங்க stalin ஆட்சியில். பதினஞ்சு போலீஸ் ஸ்டேஷன். எவ்வளவு கேவலம் அந்த டிஜிபியை. அடிப்படை இதுவே தெரியாது. கருணாநிதி என்ன பண்ணுவாருன்னா, இங்கே ஒரு டிஜிபியை போடுவார். இந்த டிஜிபி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ணுறவங்க, நிர்வாகம் பண்ணுறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, உளவு இது உள்துறை. அங்கே ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருப்பார், உள்துறை. ஒரு முதலமைச்சர் போடும்போது என்ன பண்ணணும், டிஜிபியவே அவரை கண்ட்ரோல் பண்ணுறார் இல்லையா? அப்போ இவரை விட பெரிய ப பதவியில் இருக்கிறவங்கள தான் போடணும். ஐஏஎஸ்லன்னு ஐஏஎஸ்ல மூத்த அதிகாரிகளை போடணும்.
கன்ஃபர்ட் ஐஏஎஸ் போடக்கூடாது, டைரக்ட் ஐஏஎஸ் போடணும். ஏன்னா இங்கே இருக்கிறவன் டைரக்ட் ஐபிஎஸ் வருவான். கன்ஃபர்ட் ஐஏஎஸ்னால் என்ன தெரியுமா? நம்ம தமிழ்நாட்டில் ச சர்வீஸ் கமிஷன் எழுதி பத்து வருஷம் கழித்து ஐபிஎஸ் வாங்குறவன், பத்து வருஷம் கழித்து ஐஏஎஸ் வாங்குறவன். ஆனால் மத்திய தேர்வாணை குழுவிலிருந்து பரீட்சை எழுதிட்டு வரான் பாருங்க, அவன் எடுத்த உடனே ஐஏஎஸ்ன்னு வருவான், எடுத்த உடனே ஐபிஎஸ்ன்னு வருவான். அப்போ டைரக்டாக ஐபிஎஸ் வருவன் தான் டிஜிபியாக வரும்போது உள்துறை செயலாளராக போடுறவனை I A S, senior I A S, direct I A S தான் போடணும். இது கருணாநிதிக்கு எப்படி தெரியும்? நான் இப்போ சொல்கிறது ஸ்டாலினுக்கு மண்டையில் போ தெரியாது. அப்படி அப்போ தான் நிர்வாகம் நல்லா இருக்கும். கருணாநிதி என்ன பண்ணார், இங்கே டைரக்ட் ஐபிஎஸ்ஸை போட்டுட்டு டிஜிபியா, அங்கே வந்துட்டு கன்ஃபர்ட் ஐஏஎஸ்ன்னு நாகராஜன் ஜூனியரை போட்டார். நிர்வாகம் எப்படி இருக்கும்? டிஜிபிக்கும் கமிஷனருக்கும் டிஜிபிக்கும் உள்துறை செயலாளருக்கும் ஒரே தகராறு வந்தது. அந்த மாதிரி முதலமைச்சர் பதவிங்கிறது அப்போ சாதாரணம் இல்லை. நிர்வாகத்தில் அவ்வளவு நாலேஜ் வேணும். இந்த குரூப்பெல்லாம் அப்படி போட்டான், டிஜிபியாக கண்டவன்லாம் போட்டான். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு, சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிட்டான், இன்னமே வந்து நீ ஒரு லிஸ்ட்டு அனுப்பணும் இங்கேருந்து மத்திய இதுக்கு, மத்திய அரசாங்கத்துக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த லிஸ்ட்லேருந்து எல்லாத்தையும் திறமையான ஆள் தகுதியான ஆளை செலக்ட் பண்ணி மூணு பேர் லிஸ்ட்டு அனுப்புவாங்க. அந்த மூணு பேரில் ஒரு ஆளை தான் எடுக்கணும், இஷ்டத்துக்கு போட முடியாது. நேற்று வந்தவனை கருணாநிதி போட்டாலாம் போட முடியாதுன்னு இப்போ எல்லாத்தையும் சுப்ரீம் கோர்ட்டும் மத்திய அரசாங்கமும் ரெகுலேட் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம டிஜிபியாக இருக்கிறாரு சங்கர் ஜெய்ஸ்வால், அவர் இந்த மாதத்தோட ரிட்டையர் ஆகிறார். அப்போ stalin என்ன பண்ணியிருக்கணும் தெரியுமா? ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே அடுத்த டிஜிபி யாருன்னு இங்கேருந்து லிஸ்ட் அனுப்பியிருக்கணும். அப்போ மத்திய அரசாங்கத்திலேருந்து மூணு பேரை செலக்ட் பண்ணி அனுப்புவாங்க, அதில் ஒரு ஆளை எடுக்கணும். இன்று வரை லிஸ்ட் அனுப்பலை. அப்போ என்ன அர்த்தம்? இன்று வரை லிஸ்ட் அனுப்பலை, இருபத்தாறு தேர்தல் வருது, அந்த லிஸ்ட்டில் இருக்கிறவங்கெல்லாம் நேர்மையாக இருக்கிறவங்க, அவங்கள போட்டால் தேர்தலில் நம்ம தில்லுமுள்ளு பண்ண முடியாது, அதனால் இப்போ இருக்கிற டிஜிபிக்கே எக்ஸ்டென்ஷன் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி இன்னும் லிஸ்ட்டே அனுப்பாமல் வச்சுருக்காங்க. இதுக்கு தான் ஹைகோர்ட்டுக்கு போனதில் உயர்நீதிமன்றம் சொல்லிட்டாங்க, மதுரை உயர்நீதிமன்றம், லிஸ்ட்டை உடனே அனுப்பு, அதுலேருந்து ஒரு ஆளை தேர்ந்தெடு, தேர்ந்தெடுக்கிறவன் திறமையின் அடிப்படையில் தேர்ந்தெடு, மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவன் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, லிஸ்ட்டை அனுப்பாமல் இப்போ இருக்கக்கூடிய சங்கர் ஜெய்ஸ்வாலுக்கே ஒரு வருஷம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்து, இல்லைன்னா இன்சார்ஜ் டிஜிபி இந்த மாதிரி பல கோல்மால் இருக்குது, அதை போடலாம் என்று இவர்கள் அப்படி இவங்க முடிவெடுத்திருக்காங்க. எவ்வளோ அயோக்கியத்தனம் பாருங்கள். நிர்வாகத்தை நடத்துகிற லட்சணமாக இது. ஒரு காவல்துறையின் அதிகாரி, தலைமை அதிகாரி ஒரே போஸ்ட்டை அதுக்கே போடுறதுக்கு வந்து வக்கில்ல லிஸ்ட் அனுப்பலைன்னா உனக்கு ஜால்ரா அடிக்கிற ஒரு ஆளை வந்து போட்டுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எல்லா தில்லுமுள்ளையும் பண்ணி அதுக்கு ஜால்ரா அடிக்கிறவரை வச்சுக்கிட்டு நீ மேனேஜ் பண்ணணுங்கிறதுக்காக stalin இந்த சதியை ப பண்ணியிருக்காரு. அதனால் மதுரை உயர் நீதிமன்றம் சொல்லிட்டாங்க, அவர் ரிட்டையர் அதுக்குள்ளே லிஸ்ட் அனுப்பி மத்திய அரசாங்கத்திலேருந்து வாங்கி தகுதியுள்ள ஒரு அதிகாரி, திறமையுள்ள ஒரு அதிகாரி டிஜிபியாக போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் டிஜிபி போஸ்ட்லேயும் தில்லுமுள்ள ஆரம்பிச்சிட்டாங்க.